ஓம் சாய்ராம், நீ எப்போ என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு சொல்லி சாய்பாபாவே கேட்டு தன்னோட பக்தர் வீட்டுக்கு வந்த ஒரு அற்புதமான விஷயத்தை இப்போ உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். துபாயிலேருந்து ஸ்ரீதேவி அப்படின்ற சாய்ராம் அவங்களுக்கு நடந்த ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லாரும் கேளுங்க சாய்ராம்.
இந்த பாபா வந்து ரொம்ப நாளாக இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் மேம். எனக்கு கனவுல வந்து சொன்னார், பாபா என்னை வந்து கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் யோசிச்சுட்டு இருந்தேன், எங்கேருந்து வாங்குறது சிலைன்னு தெரியல. நான் எல்லா வருஷமும் ஷிரடிக்கு வந்துடுவேன். இங்கேருந்து நேராக ஷிரடி போயிட்டு தான் நான் வந்து சென்னை போவேன். ஸோ பாபா வந்து ஷிரடியிலேருந்து எடுக்கணுமா இல்லை ராஜஸ்தானில் அப்பா வந்து ஒரு கோயிலுக்காக வாங்கினாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஊரில் சிலை பண்ணுறது. ஸோ அங்கேருந்து எடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஷிரடியிலேருந்துன்னு எனக்கு ஃபஸ்ட்டு தோணலை, நான் ராஜஸ்தான் தான் எனக்கு ஃபஸ்ட்டு தோணுச்சு. அப்போது நான் ஒரு நாள் பார்த்துட்டே இருந்தேன். அப்போ வந்து திடீர்னு வந்து என்னோடய தங்கையை வந்து சத்சரிதம் படிக்கிற மாதிரி எனக்கு ஒரு கனவு. ஸோ அவர் வந்து அவளை தான் படிக்க சொல்கிறாருன்னு நினச்சிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், படிங்க சத்சரிதம் அப்படின்னு சொல்லி. அப்போ அவள் வந்து சொன்னா, இல்லை, அவங்க வந்து காமாட்சி அம்மன் வேண்டுறவங்க, பாபா எப்பயாச்சும் தான் வேண்டுவா. ஸோ எனக்காக அவங்க படிக்கிறேன்னு சொன்னாங்க. படிச்சுட்டே இருக்கும்போது சச்சரிதம் முடிக்கும்போது அவளுக்கு ஒரு பார்சல் வந்துச்சு ஷிரடியிலேருந்து. அப்போது நான் வந்து தேடிட்டு இருக்கேன், பாபா எங்கேருந்து வாங்கலாம் வாங்கலான்னு. அதுவும் இந்த பக்கம் நான் தேடிக்கிட்டே இருக்கேன். திருப்பி ஒரு மத்தியானம் பாபா வந்து சொல்கிறாங்க, எனக்கு என்னை கூட்டிகிட்டு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு. திருப்பியும் எனக்கு இந்த மாதிரி மைண்டில் வந்துட்டு இருக்கும்போது நான் என் தங்கையை வந்து படித்து முடிச்சிட்டியான்னு கேட்டேன். பார்த்தா அவள் வந்து திடீர்னு ஷிரடிலேருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு, நீ தானே அனுப்புன, அதில் வந்து பாபாவோட ஒரு குட்டி இது மாதிரி வந்திருக்கு, அந்த ஃபோட்டோ மாதிரி ஃப்ரேமில் வரும்ல அந்த மாதிரி அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் அனுப்பினவங்களோட அட்ரஸ் இருக்குது, ஆனால் யார் அனுப்பினாங்கன்னு தெரியல. அப்பா வந்து ஷிரடி ட்ராவல்ஸ் பண்ணுறாங்க, ஷிரடிக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாரு அப்பா மந்த்லி ஃப்ளைட்லேயும் ட்ரெயின்லேயும். ஸோ அவர் என்ன சொன்னாங்கன்னா, அப்பா தான் வந்து அனுப்பினாரோ அப்படின்னு நான் நினச்சேன். கடைசியில் பார்த்தா அப்பாவுக்கும் அவங்கள தெரியல. ஸோ எப்படி வந்ததுன்னு தெரில. அவங்க சச்சரிதம் முடிச்ச அன்னைக்கு வந்துச்சு. சரின்னு நான் திருப்பி தூங்கிட்டேன் ஒரு நாள். அப்போ திருப்பி பாபா வந்து சொல்கிறாங்க, பிரியா பிரியான்னு சொல்கிறாங்க. என் தங்க பேர் பிரியா. ஸோ அப்போ எனக்கு ஞாபகம் வந்தது, பிரியான்னு சொல்கிறாரு, எங்கேருந்தோ கிஃப்ட் வருது, ஒருவேளை அந்த இதுக்கு வேணா ஃபோன் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு பார்த்தா அந்த கடையோட நேம் அதில் இருக்கு இல்லையா, அதில் ஃபோன் நம்பர் இல்லை. ஸோ கூகுளில் போட்டு தேடினப்போ பார்த்தா அவங்க வந்து சிலை செய்கிறவங்க. கரெக்டாக வந்து அந்த கடைக்கே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு ஒரு சிலை வேணும்னு சொல்கிறேன். அவர் வந்து சொல்கிறாரு, நாங்கள் இது வரைக்கும் வேறு ஊருக்கு அனுப்பினதே இல்லை, ஒரு 2.5 அடியில் கேட்டிருந்தேன், இது 2.5 3 அடியில் கேட்டிருந்தேன், இதுதான் கொடுத்தாங்க. ஸோ எங்களுக்கு பழக்கம் இல்லை வெளியிலலாம் அனுப்பி துபாய்க்கெல்லாம். பட் நான் ட்ரை பண்ணுறேன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் செலக்ட் பண்ணேன் எந்த பாபா வேணும்னு சொல்லி. அது செலக்ட் பண்ண உடனே அவங்க எனக்கு அனுப்பி விட்டாங்க அங்கேருந்து. பட் வர்றதுக்கு எனக்கு 1.5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நடுவுலலாம் நிறைய செக்கிங்கு, பாபா எங்கே இருக்குன்னே தெரியாமலாம் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா ஒரு வியாழக்கிழமை காலங்காத்தால அவர் வந்து கொரியர்லேருந்து எனக்கு ஃபோன் வந்தது, வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படியே பாபா பார்த்தோன்னே ஒன்றுமே சொல்கிறதுக்கே இல்லை. அவர் வந்து எப்படி இங்கே வந்தாருன்னே தெரியல. ஸோ அவர் நினச்சாரு, வந்துட்டார், அவ்வளோதான். அப்புறம் இங்கே இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை பாபாவுக்கு ஷிரடி மாதிரி ஆரத்தி பண்ணுவோம். டெய்லி நான் வந்து ஆரத்தி அப்புறமா அபிஷேகம் அதெல்லாம் பண்ணுறது. ஆனால் இந்த பாபாவுக்கு அபிஷேகம் பண்ண மாட்டேன். ஒரு சின்னதாக ஒரு பாபா வச்சுருக்கேன் ஒரு 30 வருஷமாக, அதுக்கு அபிஷேகம் பண்ணுவேன் மேம். அதுதான் இந்த பாபா இந்த ஊருக்கு வந்ததுக்கான ஒரு மிராக்கிள்.